you இன்னைக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்வமா என்ன கத்துக்கலான்னு வந்திருக்கீங்க அப்படித்தானே ஆனா இது வரைக்கும் படிக்காத ஒரு விஷயம் கத்துக்காத ஒரு விஷயம் ஆனா நாம என்ன பண்ணுவோம் அடிக்கடி செய்யற ஒரு விஷயம் அதுதான் நம்ம இன்னைக்கு வம்புல பண்ண போறோம் பண்ணலாமா பண்ணலாமா வேண்டாமா புதுசா ஒருத கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு சொல்லுங்க எல்லாருக்குமே கத்துக்க ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னு ஒரு போட்டி மாதிரியே கொண்டு போலாம் வெற்றி பெறீங்க அப்படின்னு பார்க்கலாமா சரி சரி இப்ப கை போடலாமா இப்ப நான் சொல்ல போறேன் நீங்க நல்லா கவனிக்கணும் நீங்க எல்லாம் ஆர்வமா இருக்கீங்க தெரியுமா ஒரே ஒரு வாக்கியம் சொல்றேன் ஒரே ஒரு சரி அதை ரொம்ப கவனமாக கேட்கணும் கவனமாக கேட்டுட்டு சரியாக யார் சொல்கிறிங்களோ அவங்களுக்கு சிறப்பாக ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் கொடுக்கலாமா சரி கவனிக்க தயாராக இருக்கீங்களா சரி கவனிக்க நான் தெளிவாக சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும் என்னுடைய வாய் பார்க்கணும் அப்போ தான் உங்களுக்கு எளிதில் அது புரியும் பார்க்கலாமா தயாரா இருக்கிறீங்களா நான் சொல்லலாமா நான் வேகமா சொல்லவா மெதுவா சொல்லவா வேகமா சொல்லவா கண்டுபிடிச்சிருவீங்களா சரி வேகமா சொல்ல போறேன் நல்ல கவனி யார் தச்ச சட்ட தாத்தா தச்ச சட்ட யார் யார் சொல்லுங்க சொல்லுங்க யார் நல்ல அழகா சொல்லுவீங்க யார் தெத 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 அப்புறம்

சரி ஆமா தானே ஆமா ஆமாவா அவ ரொம்ப சரியா சொன்னாளா சரியா சொன்னாளா தவறா சொன்னாளா சரியா அந்த சரியா சொல்றதுக்கு எது முக்கியம் உச்சரிப்பு முக்கியம் நாம ஒரே ஒரு சொல்லையோ ஒரு எழுத்தையோ மாத்தி உச்சரிச்சோம்னு வச்சுக்கோயே அப்ப அந்த சொல்லுடைய பொருளே மாறிடும் பொருள் மாறுமா மாறும்ன்றவங்க எல்லாம் கை தூக்கு மாறாதுன்றவங்க கை தூக்கு பொருள் மாறாதா மாறும் மாறும்மா எப்படி மாறும் எப்படி மாறாது நீங்க சொன்னீங்க இல்லையா பொருள் மாறுபடும் மாறுபடாதுன்னு சொன்னீங்க இல்லையா அதை ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட நாம பாக்கலாமா என்னது இது பலகை பலகை இருக்கா கரும் பலகை சரி பலகை இருக்கு இல்லையா இப்ப நான் வந்து இதுல ஒரு சொல்லு எழுத போறேன் நீங்க என்ன சொன்னீங்க உச்சரிப்பு வந்தா பொருள் மாறாது சொன்னீங்க இல்லையா சரி இது என்னதுன்னு சொல்லுங்க இப்ப இது வால் சொன்னோம் இல்லையா எதுக்கெல்லாம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம் பட்டம் வால் இருக்கு வேற புலிவால் புலிவால் இருக்கு

இப்போ நாம வால் வால் ரெண்டு சொல் பார்த்தோம் இல்லையா நீங்க வேறு வேறு சொல் வேறு வேறு பொருள்ங்கறத நாம இப்ப எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் சரியா இப்போ ஒவ்வொருத்தரும் என்னெல்லாம் சொன்னீங்க பட்டத்தோட வால் சொன்னீங்க புலியோட வால் சொன்னீங்க எல்லாமே சொன்னீங்க அவ என்ன சொன்னா கத்தி வால் வெற்ற வால் சொன்னா இல்லையா அப்ப இதை நாம எப்படி உச்சரிக்கணும் எப்படி சொல்லணும் ஒலித்தல் சொல்லுதல் நாம எப்படி சொல்லுவோம் ஒரு முறை சொல்லி பார்க்கலாமா செரிமா என்ன கவனிச்சு சொல்றீங்களா செரிமா இத பால் பால் இந்த நாக்கு இல்லல என்ன பல்லு கிட்ட வந்து தொடணும் ம் பால் பால் இந்த இல்லுக்கு நாக்க என்ன பண்ணனும்னா லேசா மடிச்சு சொல்லணும் நடுவண்ணத்தை தொடற மாதிரி லேசா மடிச்சு சொல்லணும் சொல்லலாமா வாழ் வாள் வாள் வாழ் வாழ் இந்த வால் வால் இந்த இரண்டு சொல்லும் எப்படி வேறுபடுது அப்படிங்கிறத ஒரு வாக்கியத்துல நாம பார்ப்போம் பார்க்கலாமா அரசன் கையில் இருப்பது எது வரும் இந்த வால் வருமா இந்த வால் வருமா இந்த வால் வரும் இல்லையா ரொம்ப அழகா சொன்னீங்க சொல்லிட்டீங்களா இப்ப இந்த வாளுக்கு யாராவது ஒரு வாக்கியம் சொல்லுங்க பாக்கலாம் பட்டம் வாள் சரியான சால் இல்லையா தெளிவா ஒழிப்பதற்கு சில பயிற்சிகள் இருக்கு அந்த பயிற்சிகளை எல்லாம் நம்ம நாக்குக்கு அந்த பயிற்சிகளை கொடுக்கும்போது முடியும் அதுக்கு நம்மளால ஒழிப்போட செய்து பார்க்கலாமா சரி ஒழிப்பு எப்படி இருக்கணும் சரியா இருக்கணும் அதுக்கான பயிற்சியா இப்ப வந்து அம்மா என்ன சொல்ல போறேன்னா ஒரு தொடர் சொல்ல போறேன் அந்த தொடரை நீங்க நான் சொன்னதுக்கு பிறகு அதே ஒழிப்போட சொல்ல பயிற்சி செய்வோமா இப்போ முதல் தொடர் சொல்லலாமா உற்சாகமா சொல்லலாமே பனை மரத்துல ஓலை ஓலை மேல பாலை ஓலை பாலைக்குள்ள தேரைக்குள்ள சொன்னா திரும்ப இன்னொரு தர சொல்லுவோமா சரி எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம் சரியா எல்லாரும் பனை மரத்தில் இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்னோம்ல யாராவது இத தனியா முயற்சிக்கிறீங்களா யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா நீங்க சொல்றீங்களா சொல்லுங்க பாக்கலாம் இஷான் சொல்லுங்க சிறப்பு கைத்தட்டுங்க எல்லாரும் வேற யாரும் முயற்சிக்கிறது வேற யாரும் முயற்சிக்கிறா நீங்க சொல்லுவீங்களா

ஆ வாவ் இப்போ ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பாடுனீங்க இல்லையா எல்லாருமா சேர்ந்து பாடுவோமா இப்போ எல்லாருமா சேர்ந்து பாடலாம் பாடுங்க பாக்கலாம் பாடிட்டீங்க இதே மாதிரி இன்னொரு தொடர் சொல்லி தரட்டமா அம்மா இல்ல இந்த தொடரோட போதுமா இன்னொரு தொடர் சொல்லாமா ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா பழகலாமா சரி இப்போ நம்ம பனை மரத்துல ஓலை பார்த்தோம் இல்லையா அதே மாதிரி இன்னொரு தொடர் அம்மா சொல்லுவேன் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எல்லாருமே சொல்லணும் சரியா தயாரா இருக்கீங்களா வீட்டு மேலே கூரை வீட்டு மேலே கூரை கூரை மேலே நாரை கூரை மேலே நாரை நாரை பார்த்து தேரை நாரை பார்த்து தேரை இப்ப யார் சொல்ல போறதே நீங்க சொல்றீங்களா ரொம்ப நேரமா நீங்க கை வேயத்திட்டு இருக்கீங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம் வீட்டு மேலே சத்தமா சொல்லுங்க எல்லார் க உங்க நண்பர்களுக்கெல்லாம் கேக்கணும்ல சத்தமா சொல்லுங்க வீட்டு மேலே சிறப்பா சொன்னீங்க ஆனா ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டீங்க எந்த இடத்த சொல்லுங்க பாக்கலாம் நீங்களே சொல்லுங்க அமைதியா அமைதியாருங்க அவனே கண்டுபிடிக்கிறானா பாக்கலாமா சொல்லுங்க திரும்ப சொல்லி பாருங்க உள்ள சிறப்பு பாத்தீங்களா இருக்கா எழுதிருக்கோமா சொல்லுங்க பாக்கலாம் இத பாத்து

இப்போ என்ன பண்ணலாம் தெரியுமா ஒரு போட்டி வைக்க போறேன் போட்டினா பிடிக்குமா எல்லாருக்கும் பிடிக்குமா எனக்கு கூட பிடிக்கும் இப்போ ஒரு போட்டி நடத்தலாமா சரிமா ஈஷாந்த்ல இருந்து ஜனனி வரைக்கும் ஒரு குழு சரியா இங்க கௌதம்ல இருந்து நிக்கி சாய் வரைக்கும் ஒரு குழு சரிங்களா இப்போ நான் என்ன சொல்றேனோ இப்ப பனை நீங்க பொழுது கை உயர்த்தி சொன்னா போதும் எல்லா நேரமும் கை உயர்த்த வேண்டாம் போது ஆசிரியர் கேட்கும்போது போது உங்களுக்கு விடை மட்டும் கை உயர்த்துங்க சரியாமா இப்ப நீங்க தயாரா இருக்கீங்களா நான் எந்த குழுவுக்கு எந்த சொல் சொல்றனோ அந்த குழு அர்ஜுன் குட்டி அந்த குழுவை சரியா என்ன பண்ணணும் சமத்து சரியா சொல்றீங்களான்னு பாக்கலாமா இந்த குழு சொல்லுங்க பனை சிறப்பு இப்போ இந்த குழு வீடு சொல்லுங்க பாக்கலாம் வேகமா சொல்றேன் பாக்கலாமா வீடு வீடு ரெண்டு பேரும் அழகா சிறப்பா சொன்னீங்கல்ல இதே மாதிரி உங்களுடைய பயிற்சி புத்தகத்தில் நிறைய பயிற்சிகள் இருக்கு அதை நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா உங்கள் நண்பர்களோட சேர்ந்து படிச்சுட்டு பயிற்சி செய்கிறீங்களா உங்களோட பயிற்சி புத்தகத்தை நாம எடுத்துருவோமா அப்படி உங்களுக்கு அதில் எதாவது தெரியலனா நீங்கள் அம்மா கிட்ட கேட்கலாம் அம்மா உங்களுக்கு தனியாக அழகாக சொல்லி கொடுப்பேன் அப்போ எல்லாருமே பிள்ளையின்றி அழகான ஒழிப்போட நாம பேசலாம் சரியம்மா சரிமா நீங்க உங்களுடைய பயிற்சி புத்தகத்துல எல்லாருமே படிங்க படிச்சுட்டு உங்களுடைய நண்பர்கிட்ட சொல்லி பார்க்கலாம்.

எல்லாமே பயிற்சி கடைசியா ஒரு பயிற்சி இருக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு தொடர்கள் இருக்கு அதை படித்து பார்த்து எது பொருத்தமான தொடர் அப்படிங்கறதை படிச்சு பார்த்து இணைப்போமா பிடிச்சிங்களா எல்லாருமே பிடிச்சிருந்தது இல்லையா இதையே நாம தினந்தோறும் என்ன பண்ணலாம் வகுப்பறையிலையும் பயிற்சி பண்ணலாம் உங்க வீடுகள்லயும் போய் நீங்க என்ன பண்ணுங்க பயிற்சி புத்தகத்தை எடுத்து அதுல இருக்கிற அந்த தொடர்களை மீண்டும் மீண்டும் பயிற்சி பண்ணீங்களா ஒழிப்பு சுத்தமாக வரும் சரியா நீங்களும் தெளிவா பேசலாம் சரி குழந்தைங்களா சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது பழமொழி பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் எந்த ஒரு மொழியையும் சிறப்பாக பேசவும் எழுதவும் முடியும் குழந்தை பருவத்திலிருந்தே பேச்சுத் திறனையும் உச்சரிப்புத் திறனையும் வளர்த்தெடுப்பது மிகவும் இன்றியமையாதது இவற்றை விளையாட்டு போக்கில் வளர்த்தெடுப்பதற்கு வாய்ப்பாக அமைவது நாண்கள் நாப்பிரல் பயிற்சிகள் தாலாட்டு பாடல்களிலும் குழந்தைகள் விளையாடும் பொழுது பாடக்கூடிய பாடல்களிலும் இத்தகைய பயிற்சிகளை நாம் பார்க்கலாம் பயிற்சி என்பது அடுத்தடுத்து அமைந்திருக்கும் ஒத்த ஒளிப்புடைய சொற்களை விரைவாக கூறி பயிற்சி செய்வது நாப்பிரல் பயிற்சி என்பது மயங்கொழிகள் அமைந்த சொற்கள் அடுத்தடுத்து வருவதை விரைவாகவும் சரியாகவும் பேசி பயிற்சி செய்வது இப்பயிற்சிகளை சிறந்த முறையில் வழங்கும் பொழுது உச்சரிப்பில் தெளிவும் மயங்கொழி வேறுபாடுகளை புரிந்துகொள்ளும் திறன் மேம்படவும் வழிவகுக்கும் இக்கருத்தை உறுதி செய்யும் வகையில் காணொளியில் குழந்தைகள் வாழ் வாழ் இரண்டு சொற்களுக்குமான எழுத்து பொருள் வேறுபாடுகளை புரிந்து கொண்டு வெளிப்படுத்தினர் இப்பயிற்சியில் குழந்தைகள் வெகு ஆர்வத்துடன் பங்கேற்றதையும் பார்த்தோம் குழந்தைகள் பேசும் பொழுது தெளிவான உச்சரிப்புடன் பேசவும் எழுதும் பொழுது எழுத்துப்பிழை பொருள் பிழைகள் ஏற்படாத வண்ணம் எழுதவும் இப்பயிற்சிகள் வழிநடத்தும் நா நெகிழ் நாப்பிரள் பயிற்சிகளின் இத்தகு சிறப்புகளை புரிந்து கொண்டு இப்பகுதியை கொண்டு செல்வோம் வாழ்த்துகள்